Hello everyone, welcome to KARPAGAMBAL BHAVANAM. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசையும் தக்காளி மிளகாய் பொடியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான உடனே 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் இது போட்டுட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வறுபடணும். வறுபட்ட உடனே இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 10 போல் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கின உடனே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம மாவுலேயும் நம்ம உப்பு போட போகிறோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முடக்கத்தான் கீரை கேட்டால் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது கொஞ்சம் காலையிலேயே போனால் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மதியம் போல் போனால் காலி ஆகிடும். ஸோ இது ரொம்பவே நல்லது. இது முட்டி வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா கேட்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ இதை எடுத்து நான் அந்த கடாயில் வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூடுலேயே தான் அது வேகணும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கீரை வந்து வேகணும்னு அவசியம் இல்லை, அப்படியே அரைச்சி போடலாம். ஸோ நம்ம இந்த வெங்காயம்லாம் போடுறதுனால அது கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம இதில் போடுறோம். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே கொஞ்சமாக ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இப்போ மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லாவே நல்லாவே பேஸ்ட் மாதிரியாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அரைச்ச பேஸ்ட்டை எடுத்து இப்போ மாவில் போடுறேன். ஒரு 5 கரண்டி மாவுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். 4 பேர் சாப்பிடலாம். 4 பேர் 2லேருந்து 3 தோசை சாப்பிடலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கல் சூடான உடனே மாவு எடுத்து ஒரு கரண்டி ஊற்றுறேன். ஸோ இது சாப்பிட்றது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை எப்பயுமே ஒரே மாதிரி தோசையே செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கும் எப்பயுமே. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லதுங்கிறத விட கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்னோடய ரொம்பவே ஃபேவரட்டான பிரேக்ஃபாஸ்ட் இது. ஸோ தோசை ரெடி. இப்போ நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி மிளகாய் பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. கடையில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம பூண்டு மிளகா பொடி செய்வோம் இல்லையா, ஸோ அந்த ப்ராசஸே தான். அதே கொஞ்சம் அப்கிரேட் ஆகி இதை சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் கடுகு, உளுந்து பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு நல்லா ஒரு முழு பூண்டு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. தோல் உரித்து கொஞ்சம் தோலோட போட்டாலும் இதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதை அந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த பூண்டு ஃப்ரை ஆன உடனே இதில் இப்போ நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். அதாவது நம்ம மிளகா பொடி செய்கிறதுக்கு எவ்வளோ போடுவோமோ அவ்வளோ மிளகாத்தூள் போடணும். நான் இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். அதாவது கொஞ்சம் நல்லாவே காரமாக இருக்கும். கொஞ்சம் எமர்ஜென்சியாக செய்யணும் சைட் டிஷ் ஏதாவதுன்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி செஞ்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் போடுறேன் நான் மிளகாத்தூள். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். ஸோ இது நல்லா அந்த ஆயிலில் வந்துட்டு அந்த மிளகாத்தூளோட நெடி போகிற வரைக்கும் நம்ம நல்லா சாட்டே பண்ண போகிறோம். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது மிளகா பொடிங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் நிறையவே செலவாகும். பட் இந்த தோசைக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு நான் தக்காளி வந்து இதுக்கு கட் பண்ணியும் சேர்க்கலாம், அரைச்சும் சேர்க்கலாம். கட் பண்ணி சேர்த்தா கொஞ்சம் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் அரைச்சி சேர்க்குறேன். ஸோ இதில் வந்து நான் 3 பெரிய பெரிய தக்காளி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா 4 கூட போட்டுக்கலாம். ஸோ இது போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ப்ராசஸ் அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுதான் இதில் வேலையே. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 5 to 10 minutes ஆகும். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம சுட்டு வச்சுருக்க தோசையை கூட சுட சுட இந்த தக்காளி மிளகாய் பொடியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.